का योजना में सेवा का ऊपर पूनम ताई अच्छा काम किया, उसी का ऊपर। और निकम साहब का ताकत और दिमाग आदमी है। ट्वेंटी सिक्स इलेवन में जो क्या हुआ है उनके लिए क्या उन्होंने उनका फांसी तक नहीं छोड़ा, ऐसा उम्मीदवार यहाँ पर मिला।
सर
सब जनता समर्थन में है, एकदम अच्छा लीड में विजय हो जाएंगे। बोलिए।
உலகம் முழுவதும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான காலை வணக்கம். Guru News சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு lok sabha தேர்தல் இந்த கடுமையான அக்னி நட்சத்திரத்திலே தகிக்கும் வெயிலிலே கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் மும்பையிலே மிக தீவிரமான பிரச்சாரம் இறுதி கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கிறது.
மும்பையிலே இருக்கின்ற சயன் கோலிவாடா பகுதியைச் சார்ந்த பாசத்துக்குரிய நமது தமிழன், பாசத்துக்குரிய தமிழ் சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வனும், மும்பை பகுதியிலே தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதியைச் சார்ந்த மாநகராட்சி உறுப்பினர் ராஜேஷ் புல்வாரியாவும், மும்பை பாரதிய ஜனதா கட்சி சவுத் செல்லின் செயலாளர் பாசத்துக்குரிய முத்துக்குமார் அவர்களும், ரிபப்ளிக்கன் பார்ட்டி இந்தியாவை பகுதியைச் சார்ந்த ஜெய்சிங் அண்ணன் அவர்களும் எல்லோரும் சேர்ந்து வடக்கு மத்திய மும்பை பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தாமரை சின்னத்தில் போட்டியிடுகின்ற உஜ்வல் நிகம் என்ற வேட்பாளரை ஆதரித்து மிக தீவிரமான பிரச்சாரத்திலே இறங்கியிருக்கின்றனர். அந்த பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக செம்பூர் பகுதியிலே பல இடங்களிலே வான வேடிக்கை நடத்தி மலர் மாலை போட்டு ரோஜாக்கள் தூவி அவருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சவுத் செல்லின் பிரிவின் தலைவர் பாசத்துக்குரிய முத்துக்குமார் அவர்களும், ரிபப்ளிக்கன் பார்ட்டி ஆஃப் இந்தியாவை சார்ந்த ஜெய்சிங் அவர்களும், அவருடைய கட்சி அனைத்து உறுப்பினர்களும் மிக சிறப்பாக செய்கின்றனர். செம்பூர் பகுதியிலே செல்வ விநாயகர் கோவிலிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் உஜ்வல் நிக்கம், கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன், ராஜேஷ் புல்வாரியாவுக்கு பூர்ண கும்பை கும்ப மரியாதை அளித்து கோவிலுக்கு சிறப்பான அவருக்கு வழிபாடும் செய்து சிறப்பான முறையிலே வரவேற்பு அளிக்கப்பட்டது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இருபதாம் தேதி மும்பையிலே தேர்தல் நடைபெறப் போகிறது. நன்றி, வணக்கம்.